ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில தான் இப்போ நம்ம வந்து இருக்கோம். ஸோ எதுக்காக வந்திருக்கோம்னு கேட்கணுமே நீங்கள். என் ஒய்ஃப் வந்து AE எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ AE கூட ஃபெயில் ஆகிட்டா கூட இன்ஸ்பெக்டர் பாஸ் ஆனால் கூட எனக்கு போதும். அது கூட அவங்க பாஸ் ஆக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க, ஆல் டிக்கெட்லாம் கையில் இருக்கு. எக்ஸாம் வந்து 9:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்களாம். ஸோ அது வரைக்கும் வந்து இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8:45 காலையில். காலையில் 5 மணிக்கு என்னை எழுப்பி விட்டு மனசால வெறுப்பு ஏற்றி கூட்டின்னு வந்திருக்காங்க இங்க. நீங்களே கேளுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் அப்ளை பண்ணோம். ஆனால் ஒரு நாள் கூட இது புக் எடுத்து படிச்சது நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் அது எப்படியோ பாஸ் ஆகிடுவோம் சொல்லுது. அது எப்படி வாய்க்கு சாத்த அந்த சொல்லுதுன்னே தெரில, என்னத்த பண்றதுன்னு தெரில.
ஏ, நான் என்ன சொன்னேன்? பாஸ் ஆயிடுவேன்.
ஸோ பாஸ் ஆயிடணும் சொல்ல இல்லையா? அப்ப அது உங்களுக்கே தெரியலையா அது ஃபெயில் ஆயிட்டு இருக்கோன்னு?
எல்லாமே ஒரு அனுபவம்.
ஆ ஆ ஆ
நீங்களும் வந்து அப்ளை பண்ணுங்க. எல்லாத்தையும் ஒரு அனுபவத்தை கத்துக்கோங்க.
ஆமா, அனுபவத்தை கத்துக்கலாம், கத்துக்கலாம், நிறைய கத்துக்கலாம். இவங்க போய் இப்ப கத்துன்னு வர போறாங்க, அதை வந்து நம்மளுக்கு சொல்றாங்க.
நமக்கு யூஸ் ஆகல, நமக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, நம்ம பசங்களுக்கு நம்ம கைட் பண்ணலாம்.
ஸோ கைட் பண்ணலாம்.
இத வந்து எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, வேற யாரும் இல்ல, நீ தான் சொன்ன.
யார்? ஓகே காய்ஸ், மொத்தம் 2 எக்ஸாம் இருக்கு. ஒன்று ஏஐக்கு ஒரு எக்ஸாமு அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு, ஒன்று வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு வந்து ஒரு எக்ஸாம். ஸோ மொத்தம் வந்து 2 எக்ஸாமு. அதில் வந்து 2 பார்ட்டாக வந்து எழுத போகிறாங்களாம். காலையில் 9:30 மணிக்கு ஒரு எக்ஸாம் ஆரம்பிச்சு 12:30 மணி வரைக்கும், அதுக்கப்புறம் பிரேக்கு, அதுக்கப்புறம் மதியானம் 2 மணிக்கு ஆரம்பிச்சு 5 மணி வரைக்கும் ஒரு எக்ஸாம் சொல்லியிருக்காங்க.
எடுக்கக்கூடாது. குச்சிட்டு ஆமத்துல இன்னைக்கு என்ன டேராக போறது உறுதி.
ஸோ நீங்களும் வாழ்த்துக்கள் சொல்லனா வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க இப்பயே. வருங்கால ஏஐ ஆக போறாங்க போல. எப்படியோ ஃபெயிலாக தான் ஆக போகுது. அந்த அப்டேட்டும் கொடுப்பேன் நான். ரெண்டாவது உங்களுக்கு ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பதான் அது எக்ஸாமோட அப்டேட்லாம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து காலையில வந்து 8:45 ஆகுது இல்லையா? அடுத்ததான் 2 மணி பேட்ச். அதையும் நான் சொல்றேன் எப்படி எழுதுனாங்கன்றதை அவங்கள எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கேட்கணும் இல்லையா? அடுத்ததான் அந்த வீடியோ வரும். நான் இதை நீங்க அப்படியே ஃபாலோ பண்ண வச்சுட்டு அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்க. இவங்க எக்ஸாம் ஹாலுக்கு போற வீடியோ எல்லாமே வந்து கண்டிப்பா நான் இதில் அப்டேட் பண்ணுவேன். சரியா? ஓகே காய்ஸ், நம்ம பேஜ் பிடிச்சா ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் எல்லாருக்கும் தெரியும். பாய் பாய்.